ஸ்டூடெண்ட்ஸ், இது YEES ACADEMY Kalpakkam காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். நம்ம இப்போ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரஸ்ட் சீக்ரெட் அப்படின்ற பேரில் நம்ம யூடியூப் சேனலில் ஃபாரஸ்ட் கார்டுக்கான வீடியோஸ்லாம் நம்ம தொடர்ந்து போட ஆரம்பிக்கிறோம். ஸோ பாருங்கள், சோசியல் சயின்ஸ்லேருந்து இம்பார்ட்டன்ட் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சயின்ஸ்லேருந்து நம்ம அகாடமிலேருந்து சார் முனீந்திரன் சார் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சயின்ஸ் வீடியோலாம் உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டே இருப்பாங்க. சரி வாங்க, டெய்லி நமக்கு நாலு மணிக்கு நம்மளோட வீடியோஸ்லாம் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு நாள் சோசியல் சயின்ஸ்னால் ஒரு நாள் சயின்ஸ் வீடியோ உங்களுக்கு அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பார்த்தீங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்றுலேருந்து நம்ம ஃபாரஸ்ட் சீக்கிரம் சொல்லிட்டு போட இருக்கோம். இடையில ரெண்டு நாள் கொஞ்சம் தவிர்க்க முடியாத காரணத்தினால வீடியோஸ் போட முடியல. இனிமேல் உங்களுக்கு கண்டினியூஸாக வீடியோஸ் வந்திருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸையும் கீழே பதிவு பண்ணுங்கள். சரி வாங்க பார்க்கலாம். சோசியல் சயின்ஸில் அதாவது வரலாறு பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். சரி ரைட் பாருங்கள். முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்பொழுது மேற்கொள்ளப்பட்டது? சரிங்களா? அப்போ பாருங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு வந்துட்டாலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டுல யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேயோ பிரபு அப்படிங்கிறவர் பார்ஷியலாக எடுத்தார். சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டுல மேயோ பிரபு வந்து பார்ஷியல் குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டும்தான் மக்கள் தொகை கணக்கு எடுத்தாரு. ஆனால் முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்று தான். யாரோட காலத்தில் பார்த்தீங்கன்னா ரிப்பன் பிரபு காலத்துல தான் இது நடந்துச்சு. சரிங்களா? ஸோ இந்த டீட்டெயிலையும் நம்ம பார்த்துக்கோங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு தான் ரிப்பன் பிரபு தான் நமக்கு முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு பண்ணார். சரி, ரெண்டாயிரத்தி பதினொன்று எத்தனாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினைந்தாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்றுல. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நடக்கணும், கொஞ்சம் டிலேயால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல நடக்கலாம். சரி பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு தான் மேய பிரபு பார்ஷியலான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாரு. முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒண்ணுல தான் ரிப்பன் பிரபு அவருடைய காலத்துல எடுக்கப்பட்டது. சரிங்களா? ஸோ இந்த டேட்டாஸ்லாம் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். பாருங்க, அடுத்து பாருங்க, இந்தியாவின் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம். மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் என்ன? இதுல நமக்கு என்னன்னா ரெண்டு ட்விஸ்ட் கேட்கலாம். என்ன? மக்கள் தொகை கொண்ட மாநிலம் என்ன, மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் என்ன? ஸோ ரெண்டு இருக்கு. சரியா? ரெண்டையும் போட்டு நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடும். குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் என்ன, மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் என்ன, ரெண்டு பாயிண்ட் இருக்கு. சரியா? மக்கள் தொகை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சிக்கிம் தான் ஆன்சர். மக்கள் தொகை கொண்ட மாநிலம் சிக்கிம். குறைந்த மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம். சரிங்களா? சரிங்களா? ஸோ இது ரெண்டு பாயிண்ட் நம்ம இந்த கொஸ்டின்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. குறைந்த மக்கள் தொகை அப்படின்னா சிக்கிம், குறைந்த மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் அப்படின்னா அருணாச்சல பிரதேசம். Okay super. அடுத்து பாருங்க, அதிக மக்கள் தொகை அடர்த்தி. சரியா? அதிக மக்கள் தொகை இந்த அடர்த்தின்ற பாயிண்ட் பார்த்துக்கோங்க. அப்போ இதுலையுமே நம்ம பார்க்கலாம். இப்போ மாநிலங்கள் என்ன, யூனியன் பிரதேசம் என்ன, ரெண்டையுமே பார்க்கணும். சரியா? அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் என்ன? இப்போ மாநிலத்தை முதல்ல சொல்றேன். மக்கள் தொகை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம்.
சரிங்களா? மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் பார்த்தீங்கன்னா பீகார். சரிங்களா? ஸோ மக்கள் தொகை இது வந்து என்னது அடர்த்தி அதிகம் உள்ள மாநிலம். மக்கள் தொகை அடர்த்தி அதிகம் உள்ள மாநிலம்னா பீகார். அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம்னா உத்தரப்பிரதேசம். நமக்கு கேட்டிருக்கிறது என்னன்னா யூனியன் பிரதேசம் கேட்டிருக்காங்க. சரி, அதிக மக்கள் தொகை அடர்த்தினாலும் அதிக மக்கள் தொகை கொண்டதுன்னு சொன்னாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு புதுடெல்லி தான் ஆன்சர். சரிங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாம், ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்திய மக்கள் தொகையின் எழுத்தறிவு சதவீதம் என்ன? அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்திய மக்கள் தொகை இந்திய மக்கள் தொகையின் எழுத்தறிவு விகிதம் என்ன? சரிங்களா? எழுத்தறிவு விகிதம் என்னன்னா எழுபத்தி நான்கு புள்ளி ஜீரோ நான்கு சதவீதம் தான் இந்திய மக்கள் தொகையின் எழுத்தறிவு விகிதம். சரி, அப்போ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எண்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று நான்கு சதவீதம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் எழுத்தறிவு விகிதம், அறுபத்தி நாலு புள்ளி அஞ்சு யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான எழுத்தறிவு விகிதம். இது ரெண்டுக்குமே நம்ம ஆவரேஜ் பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி நான்கு புள்ளி ஜீரோ நான்குன்னு வரும். சரிங்களா? சரி, அடுத்து பாருங்க, எந்த பகுதி அந்த பகுதிக்கான பாலின வீதம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்தியாவோட பாலின வீதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பது எவ்வளவு ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பது பெண்கள் வரும். அப்படியா? சரி, அடுத்து கேரளா பார்த்தீங்கன்னா கேரளா தான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் நமக்கு உண்டு. எவ்வளவு? ஆயிரத்தி எண்பத்தி நாலு. சரி, அது பார்க்கலாம். டையூ டாமன் அது பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப லோவஸ்ட் கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி பத்து டையூ டாமன் நான் எல்லா விஷயம் தான். சரிங்களா? இதே பாருங்க, இப்போ நமக்கு கேரளாவில் எவ்வளோ கன்ஃபியூஷன் வந்தாலுமே நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ரெண்டு பாயிண்ட் வச்சுமே மேட்ச் பண்ண முடியுதான்னு பாருங்க. சரியா? இப்போ இந்தியாவுக்கு ஒன்று மூணு இருக்கு, இதில் மூணு இருக்குது, இதில் மூணு இருக்குது, இங்கேயும் மூணு இருக்குது. சரி, அடுத்து பார்க்குறோம் டையூ அண்ட் டாமனுக்கு ஒன்று இருக்குது. இப்போ இதுலேயும் ஒன்று இருக்குது, இதுலேயும் ஒன்று இருக்குது, அங்கே கிடையாது. இப்போ இது ரெண்டுல எது அப்படின்னு பார்க்குறோம். சரிங்களா? ஸோ கேரளாவில் தான் நமக்கு அதிகமான மக்கள் தொகை பாலின விகிதம் உண்டு. சரிங்களா? இப்போ ஆயிரத்தி எண்பத்தி நாலு நாலு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் சரி. அப்போ புதுச்சேரியில் ஆயிரத்தி முப்பத்தி எட்டு பாலின விகிதம் பெண்கள் இருக்காங்க. எத்தனை பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி எண்பத்தி நாலு பெண்கள் அந்த மாதிரி வரும். சரிங்களா? அப்போ தயவு இது பாருங்க, இதெல்லாம் மேட்ச் பண்ணோம் அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் நமக்கு சரியான ஆன்சர். இந்தியாவின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை எது? மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஸோ என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர்னால பழைய பேர் நேம் என்ன? சரியா? முன்னாடிலாம் ஒற்றை படையன்கள் இருந்துச்சு, N H one, N H two, N H three இருந்துச்சு. இப்போ எல்லாமே இரட்டை படையன்களாக மாற்றிட்டாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு இதோட பழைய பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ஹெச் செவன் அப்படிங்கிறது தான் பழைய பேர். அப்போ என்ஹெச் செவனுமே ஆப்ஷன் இருந்தாலுமே தற்பொழுது என்ன பேர்? என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோருங்கிறது தான் இந்தியாவின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை. ஸோ அப்போ என்ஹெச் ஃபார்ட்டி செவன் ஏ என்ன அப்படின்னா மிக குறுகிய குறுகிய தேசிய நெடுஞ்சாலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது அப்படின்னா Thiruvananthapuram to Cochin, Thiruvananthapuram to கொச்சின். அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். ஆ என்எஸ் ஃபார்ட்டி செவன் ஏ. சரிங்களா? இதுதான் மிக குறுகிய தேசிய நெடுஞ்சாலை. மிக நீண்டமான தேசிய நெடுஞ்சாலை என்எஸ் ஃபார்ட்டி ஃபோர் அப்படிங்கிறதான் ஆன்சர் பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, மாவட்ட சாலைகளை பராமரிப்பது யார்? சரி, யார் யார் மாவட்ட சாலைகளை யார் பராமரிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி இப்போ தேசிய நெடுஞ்சாலைகள் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா அவங்க நேஷனல் ஹைவேஸ் தான் அவங்க பராமரிப்பாங்க. சரிங்களா? ஸோ மாவட்ட சாலை, சரி கிராம பஞ்சாயத்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம சாலைகளை அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. சரியா? அப்போ அந்த நூறு நாள் வேலைகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராம சாலைகள் ரோடெல்லாம் மெயின்டைன் பண்ணக்கூடியது கிராம பஞ்சாயத்து தான். சரி, அப்போ நமக்கு மாவட்ட சாலைகளை பராமரிப்பது யார் சார் அப்படின்னா மாநில பொதுப்பணித்துறை தான். சரியா? ஸ்டேட் பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாநில பொதுப்பணித்துறை தான் மாவட்ட சாலைகளை பராமரிக்கும். சரிங்களா? அது பாருங்க, மாவட்ட நிர்வாகம் கிடையாது. ரைட், அடுத்து பாருங்க, இந்தியாவின் முக்கிய இறக்குமதி பொருள் என்ன? ஆபரணங்களா, சிமெண்டா, தேயிலையான்னு பார்த்தா மிகவும் அதிகமாக இறக்குமதி செய்யக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோலியம் தான். ஸோ கச்சா எண்ணெயாக நம்ம எவ்வளோ இறக்குமதி பண்ணுறது, அப்போ முக்கிய இறக்குமதினா பெட்ரோலியம் தான் நமக்கு முக்கியமானது. ஸோ அந்த மாதிரி மாற்று எரிமலை மாறிட்டோம்னா அந்த இறக்குமதி குறைஞ்சி அப்படின்னா நம்மளோட எக்கனாமியை அதுக்கு செலவிடக்கூடிய தொகையை நம்ம வேறு எதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டோம் அப்படின்னா நம்மளோட எக்கனாமி எங்கேயோ டெவலப் ஆகும். பார்க்கலாம். சரியா? வடகிழக்கு எல்லை ரயில்வேயின் தலைமையிடம் எங்கு உள்ளது? சரியா? அப்போ மொத்தம் ரயில்வே மண்டலங்கள் எத்தனைன்றது நமக்கு முதலாக தெரிஞ்சுக்கணும். அப்போ மொத்த ரயில்வே மண்டலங்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு மண்டலங்கள் இருக்குது. சரி, பதினேழாவது மண்டலம் கொங்கன் ரயில்வே மண்டலம். பதினெட்டாவது மண்டலமாக எதை கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு கடற்கரை ரயில்வே மண்டலம் சொல்லிட்டு விசாகப்பட்டினத்தை கொண்டு வந்தாங்க. சரி, அப்போ இது என்ன North Eastern Frontier Railway line அப்படின்ற மாதிரி வரும். நார்த் ஈஸ்டர்ன் ஃப்ரண்டியர் என்ன வரும்? வடகிழக்கு எல்லை ரயில்வே அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவஹாத்தி அப்படின்றதான் நமக்கு சரியாக வரும். சரி, ஹூப் ஹூப்ளி என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன், என்ன சொல்றது, மேற்கு தெற்கு தென்மேற்கு மத்திய ரயில்வேல வருது ஹூப்ளி வரும். புவனேஸ்வர்லாம் கிழக்குல வந்துடும், ஜபல்பூர்ல வரும். சரி, இதெல்லாமே என்னன்ற மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரைட், பாருங்க, கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தொழிற்சாலை எங்கே உள்ளது? கார்டன் ரீச் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் இருக்கு. ஸோ அப்போ மும்பையில் இருக்கக்கூடிய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மசாகான் கப்பல் கட்டும் தளம். ஸோ கொல்கத்தாவில் இருக்கிறது கார்டன் ரீச் இல்லையா? மும்பையில் இருக்கக்கூடியது மசாகான் கப்பல் கட்டும் தளம். ஸோ அப்போ விசாகப்பட்டினத்தில் என்ன சார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் ஷிப்யார்ட்னு சொல்லுவாங்களா, இந்திய கப்பல் கட்டும் தளம். இந்துஸ்தான், சரியா, இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் விசாகப்பட்டினம். கொச்சின்னா கொச்சின் ஷிப்யார்ட்னே வந்துடும். சரிங்களா? கொச்சின் ஷிப்யார்ட்னு வந்துடும். ஓகேவா? ஸோ இப்போ கார்டன் ரீச் எங்கே இருக்கு? கொல்கத்தாவில் இருக்கு. ஸோ நாலு பாயிண்ட்டுமே நமக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து பார்க்கலாம், இந்தியாவின் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் எப்பொழுது நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஸோ எப்பொழுது நிறுவப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு.
அடுத்து பார்க்கலாம், இந்தியாவின் முதல் அஞ்சல் விலை, சரி, அஞ்சல் வில்லை, அது என்னது போஸ்டேஜ் ஸ்டாம்ப்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த ஸ்டாம்ப்ஸ் எல்லாம் எப்பொழுது வெளியிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் தான் முதன் முதலில் வெளியிடப்பட்டது. சரி, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் யார் வைஸ்ராயா, வைஸ்ராய் தானே, ஆமாம் சாரி வைஸ்ராய் கிடையாது, கவர்னர் ஜெனரலாக இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் இருப்பா? டல்ஹௌசி பிரபு தான் இருப்பார். ஸோ அவரோட பீரியடில் தான் நமக்கு நிறைய ரயில்வேஸ் வருதோ இது எல்லாமே அவரோட டல்ஹௌசி பீரியடில் தான் வரும். சரி, அப்போ முதல் அஞ்சல் வில்லை எப்பொழுது வெளியிடப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். சரி, ரைட். அடுத்து பாருங்க, இந்தியாவில் தொலைக்காட்சி வலையமைப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தொலைக்காட்சி வலையமைப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா தூர்தர்ஷன் அப்படின்றதான் நமக்கு தெரியும். இப்போ டிடின்னு சொல்றோம் இல்லையா, தூர்தர்ஷன் அதான் அது. காத்திமான் என்னதுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் அதிவேக விரைவு ரயிலோட பேரு காத்திமான். அதிவேக விரைவு ரயில் எழுதிடலாமா? அதிவேக விரைவு ரயில், எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்லாம் சொல்றோம் இல்லையா, விரைவு ரயில் வந்து காத்திமான். சரி, ஆகாஷ்வாணி என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா நமக்கு என்னது அகில இந்திய வானொலி நிலையம் சொல்றோமா, அதுதான் ஆகாஷ்வாணி. சரி, பவன் ஹான்ஸ் அப்படின்னா என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் சேவைக்கு உள்ளடங்கும். ஸோ தொலைக்காட்சி அமைப்புனா என்னது? தூர்தர்ஷன் அப்படிங்கிறதா நமக்கு சரியான ஆன்சர். அடுத்து பார்க்கலாமா, தேசிய நீர்வழி பாதை, national water ways. National water வேஸ்லாம் பார்க்குறோம். தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் ஒன்று, சரியா, எண் ஒன்று என்ன கேட்குறாங்க? நேஷனல் வாட்டர்வே ஒன்று எதுன்னு கேட்குறாங்க. எந்த நகரங்களை இணைக்கிறது? சரி, அப்படி பார்த்தீங்கன்னா ஹல்தியா, சரியா, ஹல்தியா டு அலகாபாத். சரி, அலகாபாத் எங்க யூபியில் இருக்கு, ஹல்தியா வெஸ்ட் பெங்காலில் இருக்கு. நம்ம அந்த கங்கை நதியிலே இருக்கக்கூடிய வாட்டர் வேஸ் தான் பார்த்தீங்கன்னா ஹல்தியா. ரொம்ப ஆர்டராகவே கொடுத்துருக்கு. துப்ரி டு காடியா வந்து என்னது? National waterway two. Kollam to Kottapuram national waterway three. Kakinada to Puducherry national waterway four. சரிங்களா? சரி, இப்போ இதில் உனக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் சம்திங் இருக்குது. இதுதான் மிக நீண்ட நீர்வழிப்பாதை எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹல்தியா டு அலகாபாத் மிக, அதான் அலகாபாத் டு ஹல்தியான்னு சொல்லணும். அதான் மிக நீண்ட நீர்வழிப்பாதை. அப்போ இரண்டாவது பேர் நீண்ட நீர்வழிப்பாதை என்னன்னு பார்த்தீங்கன்னா Kakinada to Puducherry second longest, இது ஃபர்ஸ்ட்டு. சரி, அப்போ கொல்லம் டு கோட்டபுரம்க்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே செயல்படக்கூடிய வாட்டர் வேஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரம் செயல்படக்கூடிய water ways Kollam to Kottapuram. So இதையுமே நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கலாம். சரி, அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் உள்ள மிக உயரமான சிகரம் எது? மிக உயரமான சிகரம் எது அப்படின்னா ஆனைமுடின்னா ஆனைமுடிக்கு தொட்டப்பட்டாவும் கன்ஃபியூஷன் உங்களில் நிறைய பேருக்கு இருக்கும், கன்ஃபியூஷனே வரக்கூடாது. ஆனைமுடி அப்படின்னா ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுக்குமானது. சரியா?
ஒட்டுமொத்த தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மிக உயரமான சிகரம் பார்த்தா ஆனைமுடி, அது தமிழ்நாட்டுக்குள்ளே வராது. சரியா? அப்போ தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள மிக உயரமான சிகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொட்டபெட்டா அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? சரி, அப்போ வந்தராவ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனி மலையில இருக்குது. சரியா? பழனி மலையில இருக்கக்கூடியதுதான் வந்தராவ். சரி, சோலைக்கரடு எங்கே சார்னா சேர்வராயன் குன்றுகள் இருக்கக்கூடியது சோலைக்கரடு. அப்போ தமிழ்நாட்டில் உள்ளது தொட்டபெட்டா. தென்னிந்தியா முழுமைக்குமான உயரமான சிகரம் கேட்டாங்க அப்படின்னா ஆனைமுடி கேரளாவில் உள்ளது. ரைட், அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் காடுகளை கொண்ட மாவட்டம் எது? அதிக பரப்பளவில் காடுகளை கொண்ட மாவட்டம் அப்படின்னா இது பாக்ஸ்ல இருக்கும், தருமபுரி அப்படிங்கிறதா நமக்கு சரியான ஆன்சர். சரிங்களா? ஸோ ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய என்ன சொல்லுவாங்க, ஒரு காடுகள் எவ்வளோ இருக்கணும்னா முப்பத்தி மூணு சதவீதம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்னும் எந்த மாநிலமும் அந்த அந்த இதை அடையல, அச்சீவ் பண்ணல. பட் ஆனால் மத்திய பிரதேசத்தில் அதிகபட்சமான காடுகள் பரப்பளவு இருக்குது. அப்போ மாநிலங்கள்ல கேட்டாங்கன்னா அப்படின்னா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அதிகபட்சமான காடுகளோட பரப்பளவு இருக்குன்னா மத்திய பிரதேசம் சொல்லணும். அது தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா தருமபுரி தான் அதிகப்படியான காடுகளை கொண்ட மாவட்டம். சரி, அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம் எது? சரிங்களா? என்ன ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட்லாம் சொல்கிறோம் இல்லையா? ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட் தான் நீர்மின் சக்தி திட்டம். எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணையில் இருக்கக்கூடியதான் மிகப்பெரிய நீர்மின் சக்தி சட்டம், சரி சாரி திட்டம். ஓகே, சாத்தனூர் பாப பாபா சாத்தனூர் டேம் வந்து எங்கே இருக்குது? தென்பெண்ணையாறு அதில் இருக்கும். சரியா? கள்ளக்குறிச்சி மாவட்டம் இதில் வரும்னு நினைக்கிறேன். திருவண்ணாமலை அதில் வரும். பாபநாசம் எங்கே இருக்குது? அது தாமிரபரணி ஆற்றில் இருக்குது. துங்கபத்ரா எங்கே? கிருஷ்ணாவோட துணை நதியெல்லாம் வந்துடும். சரிங்களா? Right, okay. தமிழ்நாட்டின் மேற்கு கடைக்கோடி பகுதி எது? சரியா? ஒட்டுமொத்த பாருங்க, இது தென்னிந்தியாவில் வச்சுட்டோம். அதெல்லாம் தமிழ்நாடு இந்த மாதிரி வந்துட்டு இப்படி போகும். சரியா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இந்த மாதிரி போகுமா? சரி, அப்போ பாருங்க, இங்கே போயிட்டு ஸோ இப்படி போயிடும் நமக்கு. பாருங்க, தென்னிந்தியா அதாவது தெற்கு தெற்கு முனையானது கன்னியாகுமரி, வடக்கு முனையானது பழவேற்காடு சொல்லுவோம். மேற்கு முனை அந்த இந்த பக்கம் இந்த பக்கம் இதில் வரும் ஆனைமுடி தான் நமக்கு மேற்கு பகுதியில் இருக்குது. கிழக்கு பகுதியில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோடியக்கரை இருக்குது. சரிங்களா? சரி, அதில் பாருங்க, கோடியக்கரை எந்த பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு கோடி. பழவேற்காடு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு. ஆனைமலை பார்த்தீங்க அப்படின்னா இது எங்கே? மேற்குல இருக்குது. சரியா? அது நமக்கு மேற்கு பார்த்தோன்னா என்ன தெரியும்? போடுங்க, நார்த்து சவுத்து, இது ஈஸ்ட்டு வெஸ்ட். ஆமாம் தானே? அப்போ மேற்கில் இருக்குது. குமரி முனை எங்கே இருக்குது? சவுத்து தெற்குல இருக்குது. ஸோ இது நாலுமே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட்ஸ் தான். சரிங்களா? சரி, பார்ப்போம்.
தமிழ்நாட்டின் அச்சக்கோடுகள் எங்கே இருக்கு? தமிழ்நாட்டின் அச்சக்கோடு எங்கே இருக்கு? ஓகே, பரவாயில்ல, அச்சக்கோடு பரவாயில்ல என்ன அப்படின்னு பார்க்கணும். எட்டு டிகிரி நாலு வட அச்சம். சரியா? நம்ம போன மேட்ச்லேயே போனதுலேயே பார்த்தோம் இல்லையா? இங்கே வந்து பூமத்திய ரேகை ஜீரோ டிகிரி. ஸோ நமக்கு தென் இந்தியாவுக்குமே என்ன சொல்கிறோம்? எட்டு டிகிரி நாலு செகண்ட். சரியா? நான் வட அச்சத்து போல தமிழ்நாட்டுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு டிகிரி முப்பத்தஞ்சு செகண்டு நார்த்துன்னு வந்துடும். சரி, அப்போ இதுதான் ஆன்சர். சரிங்களா? அப்போ இங்கே எட்டு டிகிரி ஆரம்பிக்குது, இங்கே பதிமூணு டிகிரி சம்திங் வரும். ஸோ அஞ்சு டிகிரி அச்சக்கோடு தான் நமக்கு வித்தியாசத்தில் இருக்கும். ஸோ அதுதான் கரெக்டு. அடுத்து பார்க்குறோம், காடம்பாறை நீர்மின் நிலையம் எந்த மலையில் அமைந்துள்ளது? சரியா? இதுக்கு ஒன்று சிறப்பு அப்படின்றதே பார்க்கலாம். காடம்பாறை நீர்மின் நிலையம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆனைமலையில் இருக்கக்கூடியது. சரி, ஆனைமலையில் எங்கே பர்டிகுலராக எங்கே அப்படின்னு பார்க்குறோம், வால்பாறையில் இருக்குது. இந்த வால்பாறையில் தான் என்ன பண்ணுறது, அதிகப்படியான தென்னிந்தியாவில் அதிகப்படியான மழைப்பொழிவை கொண்ட இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன கல்லார் இருக்கா, அது வால்பாறையில் தான் அமைஞ்சிருக்கு. அந்த சின்ன கல்லாரில் தான் தென்னிந்தியாவில் அதிகப்படியான மழை பொழியும் இடம். இது ஒரு சிறப்பா. இன்னொரு சிறப்பு சின்ன கல்லாருக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா உலகிலேயே மூன்றாவது, சாரி இந்தியாவில் மூன்றாவது அதிகமாக, அது உலகிலே அதுதான் நினைக்கிறேன், இந்தியாவில் மூன்றாவது அதிகமாக மழை பொழியும் இடம் சின்ன கல்லார். இந்தியாவில் உலக இந்தியாவிலையும் பார்க்கணும். சரியா? மூன்றாவது அதிகமாக மழை பொழியும் இடம் சின்ன கல்லார். மூன்றாவது அதிகமான மழை பொழியும் அது இந்தியாவிலையா வேர்ல்டாக தான் பார்த்து பார்த்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, எங்கே அப்படின்னு பார்த்தா வால்பாறை. வால்பாறை எங்கே இருக்குன்னா ஆனைமலை. இப்போ அந்த சின்னக்கல்லாறு மலையில தான் காடம்பாறை நீர்மின் நிலையமும் அமைந்திருக்கிறது. சரிங்களா? இப்போ நமக்கு ஓரளவு இந்த இருபது கொஸ்டினுமே அதுக்குள்ளேயும் ஒவ்வொரு ஆப்ஷனுக்குமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களோட கமெண்ட்ஸை நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸையும் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். Thank you.